Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி வந்து சுவையான ஒரு milkshake தாங்க பார்க்க போகிறீங்க. எக்ஸாம் டைமில் போக உடனே குழந்தைங்க எதுவுமே சாப்பிடாம போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இது மாதிரி செஞ்சு கொடுங்கல்ல. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ண குழந்தைங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு தான். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நம்மளுக்கு வந்து வாழைப்பழம் இருந்தால் போதும். ஒரே ஒரு வாழைப்பழம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு மில்க்குக்கு இது நான் சொல்கிறேன் அளவுங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இந்த நாட்டு வாழைப்பழத்தை நல்லா வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா கட் பண்ணி போட்டுக்கரலாம். அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து சப்போட்டா பழம் எடுத்திருக்கேன். சப்போட்டா பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு சீட்ஸையும் எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதை தான் உள்ளே எடுத்து சேர்த்துடலாம். அதோட வந்து இன்றைக்கி வந்து நான் பாதாம் பருப்பு சேர்த்துருக்கேன். பாதாம் பருப்பு வந்து நினைவு சக்திக்கு, நரம்புங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பாதாம் சக்தி பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பேர்ச்சம்பழம், பேர்ச்சம்பழத்தில் நம்மளுக்கு பொட்டாசியம், கால்சியம், அயன் சத்து ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால் இனிப்புக்கு வந்து வேறு எந்த ஒயிட் சுகரோ ப்ரௌன் சுகர் எதுவுமே தேவையில்லை. இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு பேர்ச்சம்பழமே கரெக்டாக இருக்கும், மைல்டாக இருக்கும் இந்த இனிப்பு. அதோட அதையும் சேர்த்து போட்டுக்கிறலாங்க. பால் வந்து ஒரு கப்பு பாலை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா கூலாக்கிட்டு சில்லு ஆக்கிட்டு அதோட சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க வந்து காலை நேரத்தில் டென்ஷனில், எக்ஸாம் டென்ஷனில் வந்து போவோன்னா எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்களேன். இது குடிச்சிட்டு போனால் போதுங்க, அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் பாடிக்கு, அப்புறம் எனர்ஜியாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யுங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் வந்து நல்லா போட்டு அரைச்சிக்கோங்க. அதோட சில்டு மில்க் ஒரு கப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு milkshake தாங்க இது. கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுற குழந்தைங்களுக்கு, இது எக்ஸாமுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது ரெசிபி தாங்க இது. அதே மாதிரி குழந்தைங்க ரொம்ப வந்து வீக்காக இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் பாடி வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.